ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் vlog பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சினிமா கிளம்பிட்டுருக்கோம். அரண்மனை ஃபோர் படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க, அக்கா, நான், தம்பி ஒய்ஃபு, தம்பி பசங்க, அவங்க ரிலேஷன் வந்திருக்காங்க, பிள்ளைங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஆ கிளம்பு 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 கிளம்பு. இவரு கிளம்பலையா? பார்த்தீங்கன்னா தியேட்டர் வந்துட்டோம். கமலா தேட்டர் தான் வந்திருக்கோம். ஏன்னா வந்து இதுதான் அம்மா வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கமலா தேட்டர் தான் இப்போ வந்திருக்கோம். தேட்டருக்கு எல்லோரும் வந்துட்டோம். த்ரீ தேர்ட்டிக்கு வந்து பிக்சர் ஸ்டார்ட் ஆகுது. அரண்மனை ஃபோர் தான் வந்திருக்கோம். குட்டீஸும் வந்திருக்காங்க பாருங்கள். சின்ன குட்டியே வந்திருக்காரு. நம்மளுடைய கோகுலும் வந்திருக்காரு ஃபர்ஸ்ட் டைமாக. டைம் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வந்து என்ட்ரு ஆகிறோம்.
உள்ள போ, உள்ள போ.
இது ஏடா?
ஏ அந்த சைடு ஏ தான்.
படம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம். நல்லா இருந்தது உண்மையிலே. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லாவும் இருந்துச்சு படமும். கண்டிப்பாக பார்க்கலாம். தினமும் அம்மா வீட்டில் இருந்த இந்த டென் டேஸுமே பார்த்தீங்கன்னா காலைல எழுந்தோன்னே கோகுலை கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிட்ருப்பேன். குழந்தைங்கள பார்க்கும்போது நமக்கு என்ன தான் மனசில் வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த குழந்தைங்க சிரிக்கும் போது பார்க்கும்போது நமக்கு வந்து உண்மையிலே மனசு வந்து ஒரு நார்மலாக ஆகிடும். ஜாலியாக இருந்தது பாருங்கள். ஃபோனை வந்து வந்து பிடுங்குறாரு. என் கையில் ஃபோன் இருக்கான், வந்து பிடுங்குறாரு. கிருத்திகை கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. நானும் என்னுடைய அத்தை பொண்ணு ரெண்டு பேரும் போகிறோம். வாக்கிங் டிஸ்டன்ஸ் தாங்க. அம்மா வீடு வடபழனி கோயில் வந்து கிட்ட தான். பூ வாங்கணும். அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க வீடியோன்னு சொன்னாங்க. அவங்களையும் சேர்த்து வீடியோ எடுத்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வேல் வாங்கலாம் தான் நான் வந்திருக்கேங்க. சிறுவாபுரியில் வந்து எனக்கு வேல் கிடைக்கல. அதாவது கோல்டு கோட்டிங் வேல் தான் இருந்தது, அது வெளுத்துரும். பித்தளை வேல் வாங்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு வெளியவே வாசலுக்கு நேராக கோபுரத்துக்கு நேராக வெளியும் ஏற்றுறாங்க, உள்ளேயும் ஏற்றுறாங்க. நாங்கள் வெளியே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலுள்ள எடுத்துகிட்டு போய் முருகர்கிட்ட வச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கடை, இந்த கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேல் நான் வாங்க போகிறேன். ஐஸ்வர்யா கோல்டு கவரிங், நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. Sri Aishwarya gold covering works. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவுலேயே இருக்குது, கோவில் இருக்க தெ தெருவுலேயே இருக்குது. பாருங்கள், எல்லாமே இருக்குங்க. பூஜை பொருள் ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாமே சிலைகள்லேருந்து பித்தளையில், செராமிக்கு, மாவால் செய்யப்பட்ட இப்போ கிருஷ்ணர் சிலை, இது மாதிரி எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவரிங் நகைகள், வரலட்சுமி நோன்புக்கு தேவையான அனைத்து பூஜை பொருளுமே இங்கே இருக்குதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ஒரு தடவை நான் வரணும். இப்போ வந்து ஜஸ்ட்டு வேல் மட்டும்தான் நான் வாங்க போகிறேன், நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து முருகர் சிலை இருக்குது, அதில் வந்து வேல் வச்சுருக்கேன். இருந்தாலும் தனியாக வேல் வச்சு பூஜை செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ வேல் பார்த்துட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள் எல்லாம்.
என்னங்க? புரியல. மாவு பொங்கல் வேண்டாம். எனக்கும் இதுல இருந்தே கொடுத்துருவாங்க.
சிலைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கிரீடம், அப்புறம் பூஜை அறை தொடர்பான எல்லா பொருளுமே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவரிங் ஐட்டம் எல்லாமே விலை வந்து நார்மலாக இருந்துச்சு. சரி, இன்னொரு தடவை வந்து நம்ம ஃபுல்லாக எடுக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்தேன். அவங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாங்க. யூடியூபரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. விலையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் ஒரு கடையில் சின்ன வேல் ஐநூறுரூபா சொன்னாங்க. குறைச்சி கொடுத்தா கூட நானூற்றம்பது ரூபா குறைவு இல்லைன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். நல்லா பெரிய வேல், நல்லா இருந்ததுங்க. ஒரு அரை அடி முக்கால் அடி கிட்டே இருக்கும் வேல்.
ராமர் பாரு, அந்த மாதிரி பட்டாபிஷேகம் ராமர்லாம்.
நான் அது மாதிரி தான் வாங்கியிருக்கேன். பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நான் அது உங்களுக்கு காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா ராமர் பாதம், ஆமை, வாஸ்து ஆமை, அப்புறம் வந்து குபேர விளக்கு, அன்னபூர்ணி, இப்படி எல்லாமே இருக்குது. இன்னொரு நாள் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. கேட்டேன். இந்த அளவு தான் வேல் நான் இப்போ வாங்கியிருக்கேன். முக்கால் அடி இருக்குது. அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோயில் இருக்கும். வடபழனி கோயில் பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்கும். ரொம்ப பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோவில். கண்டிப்பாக வடபழனி கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த கோவிலுக்கும் போங்க. பாருங்க, நல்ல கிருத்திகைன்றதுனால நிறைய கூட்டம், நல்ல விசேஷமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து முருகரை வேலை வந்து வாங்கி வச்சு நான் தீபார்த்தனை காட்டிட்டு வந்துட்டோம் வாங்கிட்டு.
வாங்க முருகர்.
ஏன்னா வந்து எப்போவுமே கோவிலுக்கு போகிறோன்னா சில பேர் போயிட்டு வரும்போது தான் எல்லாம் வாங்குவாங்க. நம்ம போகும்போதே நம்ம வீட்டுக்கு ஏதாவது பூஜை பொருள் வாங்குறோன்னா எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்தால் நல்லது. நம்மளால் உள்ளே வைக்க முடியலனாலும் அந்த மூலஸ்தானம் பக்கத்தில் வச்சு கூட ஒரு கற்பூரம் ஏற்றி நம்ம கொண்டு வரலாம்.
நம்ம பிறந்து வந்ததுல இருந்து இப்படிதான். அது கோயில் இதுவாயிடும் சொல்லி வளர விட மாட்டாங்க ஒன்றும்.
வடபழனி கோயிலேருந்து இப்போ வெளியே வந்துட்டோம். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
புறப்பாடம். ம், வா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சிலை இருக்குது. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள், தாயார் இருக்காங்க. தாயார் சன்னதி இருக்குது. மிகவும் பழமையான கோயிலுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ராமானுஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க கோயில் உள்ளவே. ஸோ அதுவும் வீடியோ எடுத்தோம். இப்போ கோயிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்படி போய் ஃப்ரண்ட்ல எடுத்தாங்க.
வேல் வந்து அம்மாட்ட காட்டிகிட்டு இருந்தேன். என் குட்டி முருகர் பாருங்கள், அவர் வேல் வாங்கி விளையாடிட்டு இருக்காரு. அப்பா குரல் கொடுத்துட்டே இருந்தார். பார்த்துமா குழந்தை குத்திக்க போகிறான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார் பாருங்கள். ஆனால் அவன் வந்து கொடுக்கவே இல்லை. கையில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தான். அப்புறம் கொடுத்துட்டு நாங்கள் வாங்கிட்டோம். சின்ன முருகர் கையில் கொடுத்தாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் தோசை சாம்பார். தம்பி ஒய்ஃப் தான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. தோசை ஸ்பெஷலிஸ்ட் பிரியா. இப்போ பாருங்கள் குட்டீஸ் எல்லாம் சாப்பிட போகிறாங்க. கோகுல செல்வன் தூங்கிட்டாரு. சினிமாக்கெல்லாம் போயிட்டு வந்து டயர்டாக.
என்ன சாம்பார் இது? முருங்காவா? கத்திரிக்காய் முருங்கா போட்ட? வெறும் துவரம்பருப்பு போட்டு வச்சியா? நைட்டு எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு தினமுமே நைட்டு படுக்க பன்னெண்டு மணி ஆகுதுங்க. குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக பேசிட்டு ஒரே அமக்கலம் தான். நம்ம வந்து அங்கே வீட்டில் தனியாக இருக்கோம் இல்லையா, நானும் பாப்பா அவர் தான் இருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இருக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, ஜாலியாகவும் இருந்துச்சு. நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.